வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானாசிரியர் பொறுப்பும் தகுதியும் அப்படிங்கிற தலைப்பில் பெண்களுக்கு யோகம் அப்படிங்கிறதும் மைய கருத்து விலகலாகாது அப்படிங்கிறதையும் சுவாமிஜி அவர்கள் விளக்கி கூறுறாரு, வலியுறுத்தி சொல்கிறாரு. பெண்களுக்கு யோகம் அப்படிங்கிறதுல எந்த அறிவாளி பெண்ணின் பெருமையை உணரலையோ அவர் அறிவாளியே இல்லை. எந்த நாடு பெண்களை மதிக்கலையோ அந்த நாடு கண்டிப்பாக உயராது. எந்த ஞானி பெண்ணை மதித்தாரோ, எந்த ஞானிக்கு பெண் உதவியாக இருந்தாலோ அவங்களால தான் சாதனைகள் புரிய முடிந்தது. அதனால தான் பெண்களை மதிக்கணும். பெண்களுக்கு யோகங்கிறது ரொம்ப முக்கியம். இதை நம்ம முக்கியமாக படுத்தி முக்கியப்படுத்தி நம்மளுடைய மனவளக்கலையில் பெண்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி பேச்சுக்கலைங்கிறது நல்ல விதத்தில் இருக்கணும். ரொம்ப அதிகமான நேரம் எடுத்துக்கக்கூடாது. என்ன பேச போகிறோங்கிறத நல்லா தெளிவாக யோசித்து கொண்டு பேச வேண்டும். அதே மாதிரி தான் முதல்ல எல்லா தத்துவங்களையும் விளக்கம் பெற்று தெளிவு பெற்றுவிட்டு தான் எதையாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு சொல்லணும். ஞானாசிரியர்கள் விளக்க வந்த கருத்து போய் சேருதா, மற்றவங்களுக்கு புரியுதாங்கிறத கவனிக்கணும். புரியலை அப்படின்னா ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் காட்டலாம். அந்த எக்ஸாம்பிளை விளக்குறேன்னு சொல்லி மைய கருத்தை விட்டுட்டு ரொம்ப விலகி போயிடக்கூடாது. புகழை தேடி போனோன்னா அந்த புகழே வ புகழை தேடும் நம்மளுடைய வேட்பே புகழை துரத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தியாகும். அதனால் புகழுக்காக எதையும் செய்யாமல் உண்மையான கருத்தை எந்த மாதிரி விளக்கணுங்கிறத பிளான் பண்ணிட்டு ஒழுங்காக விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுவும் ஞானாசிரியர்களுக்கான மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பெண்களுக்கு யோகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மகாபலிபுரத்தில் ஒரு வாரம் சிறப்பு பயிற்சி நடத்தினேன். அதற்கு முன்னால் சீர்காழியை அடுத்த வைத்தீஸ்வரன் கோயிலில் ஓர் ஒரு நாள் கருத்தரங்கம் நடத்தினேன். அதில் பலர் கலந்து கொண்டாலும் ஒரே ஒரு பெண்மணி தான் சென்னையிலிருந்து வந்திருந்தார். அவர் என்ன கேட்டார் என்றால், நீங்கள் ஆண்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் மனைவியை, சகோதரியை, தாயை ஏன் அழைத்து வரவில்லை? சினிமாவுக்கும் பீச்சுக்கும் அழைத்து போகிறீர்கள் அல்லவா? அது மட்டும் பெருமையாக இருக்கிறது. ஆன்மீகம் என்றால் மட்டும் தாழ்வா என்று கேட்டார். இது நல்ல கேள்வி. ஆன்மீகம் பெண்களுக்கு தேவையில்லை என்ற கருத்து தோன்றி நிலைத்து விட்டது. இதை நாம் தான் மாற்றியாக வேண்டும். இந்த இடத்தில் நான் ஒன்று கூறுகிறேன். எந்த அறிவாளி பெண்ணின் பெருமையை உணரவில்லையோ அவர் அறிவாளியே இல்லை. எந்த நாடு பெண்களை மதிக்கவில்லையோ அந்த நாடு உயர்வதில்லை.
எந்த ஞானி பெண்ணை மதித்தாரோ, எந்த ஞானிக்கு ஒரு பெண் உதவியாக இருந்தாலோ அவரால் தான் சாதனைகள் புரிய முடிந்தது. அவருடைய போதனையைத்தான் உலகம் ஏற்றுக்கொண்டது. அவரால் தான் ஆன்மீக சிறப்பை முழுமையாக எய்தவும் முடிந்தது. மையக்கருத்து விலகல் ஆகாது. பெண்ணின் பெருமை, குடும்ப அமைதி உட்பட அனைத்து தத்துவங்களிலும் ஞானாசிரியர்கள் தெளிவு பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறருக்கு போதிக்க தொடங்கும் முன் ஞானாசிரியர்கள் தத்துவ விளக்கங்களில் முழுமையான தெளிவு பெற்றுக்கொண்டு விட்டாக வேண்டும். நிறைகுடம் தழும்பாது, ஆனால் வழியும். தத்துவ விளக்கத்தை உணர்த்தும் கடமையை செய்கிற ஞானாசிரியர்கள் முதலில் யாருக்கு உணர்த்துகிறோம் என்று பார்த்து கொள்ள வேண்டும். கேட்போருடைய கல்வி அறிவு என்ன, பாரம்பரியம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு சொல்ல வேண்டும். எதை சொல்ல வேண்டும் என்று முதலிலும் எப்படி சொல்ல வேண்டும் என்று இரண்டாவதாகவும் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். எவ்வளவு நேரத்தில் சொல்ல வேண்டும் என்பதும் முக்கியம். ஒரு நிமிடம், ஐந்து நிமிடம், அரை மணி என்று எவ்வளவு நேரம் நாம் பேச இருக்கிறோம் என்பதை முன்னரே நிர்ணயம் செய்து கொண்டு ஒரு சுய கட்டுத்திட்டம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஞானாசிரியர்கள் விளக்கிச் சொல்வதை கேட்போர் விளங்கிக் கொள்கிறார்களா என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். விளங்கிக் கொள்ளவில்லை என்று தெரிந்தால் இன்னும் நன்றாக விளக்கிச் சொல்ல வேண்டும். அப்படியும் விளங்கிக் கொள்ளவில்லை என்றால் மேற்கொண்டு பேசிக்கொண்டிருப்பதில் உண்மையே மறக்கப்பட்டு போகும். விளக்க வந்த விஷயத்தை தெளிவாக்க ஏதேனும் ஒரு மேற்கோள் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் மேற்கோளின் கருத்து தொடர்பாகவே பேசிக்கொண்டு போனால் நமது மைய கருத்து விட்டு போகும். எந்த இடத்தில் விட்டேன் என்று தெரியாமல் தடுமாற வேண்டி வரும். பேச்சுக்கலையை பொறுத்த மட்டிலே சொல்வன்மைதான் பயன் விளைவிக்கும். அதிகமாக பேசுதல் சொல்வன்மையை கெடுத்துவிடும். நமக்கு தெரிந்ததையெல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்பது கேட்போர் பாராட்டை விரும்பும் புகழ் மோகமாகும். புகழ் மோகம் புகழை விரட்டும் சாட்டை என்பதால் பேச்சாளனுடைய புகழ்மோகம் உண்மையில் கேட்போரின் வெறுப்பைத்தான் பெற்றுத்தரும். நமது நோக்கம், அதாவது பேசுபவரின் அறிவு மேன்மை எங்கே போயிற்று என்று பாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.